பேரணாம்பட்டு அருகே ஆட்டுப்பட்டியின் சுவரை உடைத்து சுமார் 1 லட்சம் மதிப்புள்ள 8 ஆடுகளை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சாத்கர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவகாமி. இவருக்கு வயது 50. கணவரால் கைவிடப்பட்டு தனியாக ஆடுகளை வளர்த்து குடும்பம் நடத்தி வருகிறார். பிள்ளைகள் யாரும் இல்லாததால் சுமார் 60 ஆடுகளை வைத்து வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்றுவிட்டு மீண்டும் வந்து இரவு பட்டியில் அடைத்துவிட்டு இன்று காலை வந்து பார்த்தபோது பட்டியின் சுவர் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் ஆடுகளை எண்ணி பார்த்தபோது அதில் 8 ஆடுகள் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சிவகாமியின் அலறல் சத்தம் கேட்டு கிராம மக்கள் ஒன்று திரண்டு பேரணாம்பட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் ஆடு மாடுகள் திருடு போவதாகவும் இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.